ியர்களுக்கு இனிய வணக்கம் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க முருகா போற்றி ஓ முருகா போற்றி முருகா என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை ஒரு நாளும் செய்ய மாட்டாங்க குடும்பத்துக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க பெரியவங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தருவாங்க சமுதாய மாற்றத்திற்காக பாடுபடுவாங்க இனிய வார்த்தைகள் பேசி இரும்பு கதவை திறக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க இவங்களுடைய அன்பான பேச்சால எதிரிகள் கூட நண்பனா மாறிடுவாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க இவங்க யார்கிட்ட பேசினாலும் நல்லவங்க கெட்டவங்க படிச்சவங்க படிக்காதவங்க ஏழை பணக்கார உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க இவங்களோட அன்பால இவங்களுக்கு எதிரிகள் குறைவா இருக்காருங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சீலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக பொதுநலத்தோட வாழக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க இந்த பதிவு முழுமையாக கும்பம் ராசிக்காரர்களுக்கானதுங்க கும்பம் ராசிக்காரங்களே இரு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க இந்த நேரத்துல இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டதால நீங்க வாழ்க்கையில அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு தயாராக போறீங்கன்னு அர்த்தங்க தயவு செஞ்சு நினைங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் ஒவ்வொருவருக்கும் சீஜாதகம் இருக்குங்க ஆனா நாங்க கொடுக்கக்கூடிய பொதுவான கணிப்புகள் நீங்க எந்த சூழ்நிலையில வாழ்ந்தாலும் ஓரளவுக்காவது பொருந்துங்க சனி பகவான் பக்ரம் செவ்வாய் பகவான் பயிற்சி கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சி என எல்லாமே ஒரே நேரத்துல பலன்களை கொடுக்கும் சூழல கும்பம் ராசிக்காரங்க கடந்த எட்டு ஒன்பது வருடங்களாக இழப்புகளை சந்திச்சு மன அழுத்தத்துல இருக்கீங்க உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க இன்னைக்கு நீங்க தடுமாறுவத பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க இந்த நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க உங்களிடம் சின்ன சின்ன தவறுகள் இருக்கதாங்க செய்யும் அந்த தவறுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க ஒரு மனிதன் உணர்ந்து அதை போது அவன் நல்ல நிலைக்கு கும்பம் இன்று உங்க நிலைய நன்றா இருக்குது என்று யாரையும் எடுத்திருந்து பேசாதீங்க அப்படி பேசும் குணம் உங்களிடம் இருந்தா அத மாற்றிக்க கும்பம் ராசிக்காரங்க வீழ்ச்சி அடைவதற்கு காரணம் உங்களோட குணந்தாங்க கும்பம் ராசிக்காரங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க ஒரு காலத்துல உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க இன்னைக்கு உங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க இதற்கு ஒரு வகையில் நீங்களும் காரணமா தாங்க இருக்கீங்க முழு மாற்றம் வேண்டுமான்னா மற்றவர்களை குறை சொல்றத மட்டும் நீங்க நிறுத்திக்கோங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் உங்களிடம் இருக்கக்கூடிய மாற்றங்களை வளர்த்துக்கோங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும் மத்தவங்களை வாழ்க்கையே நல்லா இருக்குங்க இந்த வீடியோ கும்பம் ராசிக்காரர்களுக்கு அவர்களின் கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வா இருக்க போகுதுங்க இப்போது வரக்கூடிய சனி பக்ரம் புரட்டாதி மூன்றாம் பாதத்துல பக்ரகதி ஆகி ஆரம்பிக்குதுங்க இது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பக்ர நிவர்த்தி அடையுதுங்களுக்கு சவால்கள் எதிர்காலத்திற்கான வழிகாட்டுதல்களை பற்றி பேசுதுங்க கும்பம் ராசிக்காரங்க எப்படி இருக்கணும் எதை மாத்திக்கணும் அப்படிங்கறதெல்லாமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய பலன்கள்ல இருக்குதுங்க ஜென்மசனில நீங்க பட்ட கஷ்டங்கள் உங்களுக்கு தெரியும் கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்குங்க வார்த்தைகளை சதற விடாதீங்க வார்த்தைகள்ல கவனமா இருந்துக்கோங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க சனி பகவான் உங்களோட வாழ்க்கையோட தலைவருங்க அவரோட விதிகளை கடைபிடிங்க உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க நேர்மை கண்ணியோ கட்டுப்பாடோட வாழுங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடங்கடையாதுங்க மனச அமைதியா வச்சுக்கோங்க தியானம் பண்ணுங்க திருமண வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டும் தேடுங்க பிரச்சனைய தேடாதீங்க உங்க ஆசைகளை அடைய ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணுங்க முயற்சி பண்ணா நிச்சயமா உங்களுடைய கனவுகளையும் ஆசைகளையும் நீங்க ஜெயிக்க முடியுங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட எடங்கடையாதுங்க கும்பம் ராசிக்காரங்களே இனி வரக்கூடிய காலம் நீங்க திரும்பவும் எழுந்து நிற்கக்கூடிய கூடிய காலமா இருக்குதுங்க பாது சனியில நீங்க பட்ட வேதனைகளை பல பதிவுகள்ல நான் சொல்லி இருக்கிறேங்க இனி வாழ்க்கையில படுவதற்கு கஷ்டம் எதுவுமே இல்லைங்க எல்லாம் பட்டாச்சு இப்போது உங்களுக்கு கிடைத்தது வாழ்க்கை படமா இருக்குதுங்க இந்த வாழ்க்கை பாடம் கும்பம் ராசிக்காரங்களே நீங்க உங்க வாழ்க்கைய கூடிய பாடமாக இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில நேர்மனை எண்ணங்களோட வாழுங்க உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க சனி பகவானின் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் முடிவடைய போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனிவரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க கும்பம் ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்ப முக்கியமா இருக்குதுங்க உங்க குடும்ப வாழ்க்கைய தான் நிறைய பேர் போராமப்பட்டுட்டு இருக்காங்க ஆனா கடந்த எட்டு ஒன்பது வருடமா நீங்க நீங்களாவே இல்லைங்க தூக்கம் இல்லாம பசி இல்லாம உங்க உடல் அமைப்பே மாறி இருக்கும் ஊர் விட்டு ஊர் போய் வேலைக்கு போயிருப்பீங்க உங்க வாழ்க்கையே நொந்து போயிருக்கும் ஏதா மனுஷனா பிறந்தோம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு நீங்க கண்ணீர் விட்டுருப்பீங்க அந்த நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற போகுதுங்க கும்பம் ராசிக்காரங்களே மற்றவங்கள தரம் தாழ்த்தி பேசும் பழக்கத்தை மாத்திக்கோங்க பெருமளவு கும்பம் ராசிக்காரங்க வீழ்ச்சி அடைவதற்கு மத்தவங்கள தரம் தாழ்த்தி பேசுறது தான் காரணமா இருக்குதுங்க மத்தவங்கள குறை கூறது ரொம்பவும் தப்புங்க நம்ம வேலையுண்டு நம்ம வெட்டி உண்டுன்னு பொட்டாட்ட இருந்துக்கோணுங்க இந்த வருடத்துல கிரக பயிற்சிகள் எல்லாமே அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்குதுங்க அதற்கான தாக்கங்கள் பலன்கள் எல்லாமே கலவையான பலன்களாகத்தான் கிடைக்க போகுதுங்க நல்லது இருக்கும் கெட்டது இருக்கும் சோதனையும் இருக்கும் வேதனையும் இருக்கும் யாரையும் மாற்றவும் முடியாது திருத்தவும் முடியாதுங்க நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி நம்ம அமைதியா ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும் சனி வக்ரமானது சூப்பரா இருக்குங்க இந்த காலக்கட்டத்துல உங்க வாழ்க்கையே அருமையா இருக்க போகுதுங்க நீங்க உற்சாகமா இருக்க போறீங்க கடந்த பாதைகளல எதையெல்லாம் வேதனை கொடுத்துதோ அந்த விஷயங்கள் எல்லாம் மறையப் போகுது உங்களுக்கு வேதனை கொடுத்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமா மாறப் போகுதுங்க உங்க வாழ்க்கையே சொர்க்கமா இருக்க போகுதுங்க இதுவரைக்கும் நடந்த விஷயங்களை உங்க வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள் எதிரமறையா இருந்துச்சோ எல்லாமே உங்களுக்கு நேர்மறையா மாற போகுதுங்க சனி பயிற்சியோட கடைசி கட்டத்துல இருந்தாலும் இனிமேலாவது படிப்படியா வாழ்க்கைய முன்னேறணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஒருத்தங்க பேசும் போதும் சரிங்க ஒரு செயலை செய்யும் சரி பொறுப்பா பொறுமையா இருந்துக்கோங்க உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தாங்க இருக்கு நீங்கள் நினைச்சா உங்கள் வாழ்க்கையில பிரச்சனை வராமல் பார்த்துக்க முடியுங்க மற்றவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் கோபப்படாதீங்க பொறுப்பாக பொறுமையாக இருங்க உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்குங்க தினமும் காகத்துக்கு உணவு வைங்க துப்புரவு பணியாரங்களுக்கு உங்களால முடிஞ்ச தானத்தை பண்ணுங்க நேர்மை கண்ணியும் கட்டுப்பாடோடு நடந்துக்கோங்க மனதை தெளிவோட வச்சு கொள்றது நல்லதுங்க தியானம் பண்ணுங்க யார் சொல்றதையும் மனதுல போட்டு குழப்பிக்காதீங்க கும்பம் ராசிக்காரங்க திரும்பவும் எழுந்து நிக்க கூடிய காலம் வந்துருச்சுங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேற போகுதுங்க பாத சனியில பட்ட வேதனைகள் நீங்க கடந்து வந்துட்டீங்க இனி உங்க வாழ்க்கையில கஷ்டமே இல்லைங்க இது உங்க வாழ்க்கை படமா இருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லைங்க மனசு இருக்கக்கூடிய குழப்பங்களை குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க தூங்காம சாப்பிடாம இருக்காதீங்க நிம்மதியா சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு தூங்குங்க உங்க வாழ்க்கையில இனி எல்லாம் பிரச்சனையே வராதுங்க உங்ககிட்ட சில மாற்றங்களை நீங்க கொண்டு வரணுங்க நெகட்டிவான எண்ணங்களை தோன்றும் அப்படி தோன்றுனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா தியானம் பண்ணுங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தாங்க தோன்றும் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றவே தோன்றாதுங்க கண்களை மூடி எது தேவையோ அதை மட்டும் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வாங்க இருக்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராதுங்க சனி பகவானை வழிபாடு செய்யுங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சூப்பரா அமோகமா இருக்குங்க கண்களை மூடி உட்காந்து இதற்கு முன்னாடி நாம என்ன பண்ணணும் நம்ம அமைதியா இருந்தோமா இல்ல கோபப்பட்டமா இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம எப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கை அருமையாக இருக்கும் அப்படிங்கிறத யோசித்து அதன்படி செயல்படுங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைய முடியுங்க தாங்க கும்பம் ராசிக்காரங்களுக்கு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்குது கும்பம் ராசிக்காரங்களோட குடும்பத்தை பார்த்து நிறையா பேர் பொறாமப்படுவாங்க எட்டு ஒம்பது வருஷமா நீங்கள் படாத கஷ்டம் இல்லைங்க இப்போதாங்கன்னு கொஞ்சம் ஓகோன்னு இருக்கீங்க கும்பம் ராசிக்காரங்களே உங்களோட வாழ்க்கையில கணவன் மனைவி உறவு மட்டும் சரியா அமைஞ்சிட்டா போதுங்க இந்த உலகத்துல எத்தனை பிரச்சனை வந்தாலும் நீங்க ஜொலிக்கக்கூடிய நபரா இருக்க போறீங்க உங்க வாழ்க்கையே அருமையா இருக்குங்க கும்பம் ராசிக்காரங்களே திருமணம் விட்டு இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நான் சொல்கிறேங்க இதை மட்டும் கேளுங்க திருமண வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியை மட்டும் தேடுங்க வாக்குவாதங்கள் பண்ண வேண்டாம் விட்டு கொடுத்து போங்க உங்களுக்கான வாழ்க்கை முறை இந்த ஜென்மத்தில் கடவுள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நினைச்சு அதன்படி வாழுங்க உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க சனி கிழமைகள்ல சனி பகவான வழிபாடு செய்யுங்க இதுதான் உங்களோட வாழ்க்கை உங்களுக்கான உறவுகள் இவங்க தாங்க அவங்க ஒரு பிடிக்காத மாதிரி நடந்துகிட்டாலும் உங்க வாழ்க்கை துணைய விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க உங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் மாறக்கூடிய அளவுக்கு உங்க கிட்ட நெகட்டிவான எண்ணங்கள் இருக்கவே கூடாதுங்க பாசிட்டிவான குணங்களை வச்சுக்கோங்க நல்லத நினைங்க உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்குங்க நம்மளோட சேனல்ல வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் ஷேர் பண்ணுங்க நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நம்மளோட சேனல்ல அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க திருமணமான கும்பம் ராசிக்கார ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்க குடும்பத்துல நிறைய சண்டை சக்கரவுகள் வரதாங்க செய்யும் ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து வாழ்றது ரொம்பவும் நல்லதுங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை புரிஞ்சுக்கோங்க ஆள் மனதுல பதிய வைங்க நல்லதை எதிர்நோக்கி போங்க இனியாவது நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நம்புங்க உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வழி உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனிவரைக்காடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை புரிஞ்சுக்கோங்க ஆழ் மனதுல பதிய வைங்க நல்லதை எதிர்நோக்கி போங்க இனியாவது நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு நினைங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்களோட மனசுல எதிர்மறையான தோன்றி கொண்டு இருக்குதுங்க வண்டி எடுத்துக்கொண்டு வெளிய கிளம்பும்போது கூட எங்கேயாவது இடுத்து விழுஞ்சு கீழே விழுந்துருவமோ அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசுல தோன்றுங்க மன குழப்பத்தால மன அழுத்தத்தால கும்பம் ராசிக்காரங்க ரொம்பவும் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க கும்பம் ராசிக்காரங்க சுய ஜாதகம் இருந்தாலும் பொதுவான கணிப்புகள் வந்து கொஞ்சம் ஓரளவு பொருந்துங்க இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க சனி பகவானால நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க ஒரு கட்டத்துக்குள்ள போட்டு கட்டி வச்ச மாதிரி இருக்காங்க இதற்கு மாற்றத்தை நம்மளாலதாங்க கொண்டு வர முடியும் கண்களை மூடி அமைதியா எந்த விஷயத்தை பத்தியும் நினைக்காம கொஞ்சம் அமைதியா யோசிச்சா போது உங்க வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க கும்பம் ராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ரொம்பவும் முக்கியங்க உங்க குடும்ப வாழ்க்கைய தான் நிறைய பேரு புறாமப்பட்டு இருக்காங்க ஆனா கடந்த எட்டு ஒன்போது வருஷமா நீங்க கஷ்டம் அளவே இல்லைங்க தூக்கம் இல்லாம பசி இல்லாம உடல்ல நோய் வந்து ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க வேலைக்காக ஊர் விட்டு ஊர் போய் கஷ்டப்பட்டுவீங்க இந்த நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற போகுதுங்க உங்களுடைய மன அழுத்தம் குறைய போகுதுங்க கும்பம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையை உங்களால தாங்க மாற்ற முடியும் நீங்க நினைச்சா உங்க வாழ்க்கையில துன்பம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க நீங்க நினைச்ச மாதிரி உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க கும்பம் ராசிக்காரங்களே யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது என்ன பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு வாழ்க்கைய வாழுங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாதுங்க உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு போயிட்டு சனீஸ்வர பகவானை வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி நன்றி வணக்கம்